உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.
Coimbatore தன் மகனின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பைரவர் அங்கே வந்து அருள் புரிகிறார் உன் மனைக்குள்ள. அஷ்டமியில பைரவரை கும்பிட்டுருக்கீங்களா? அவருடைய ஆசீர்வாதம் உங்க மனைக்குள்ள நிறைவாக இருக்கு. அந்த அருளும் அந்த சக்தியும் இல்லை என்றால் உயிர் சேதமே ஏற்பட்டிருக்கும் குடும்பத்தில். ஆனால் அவன் காலத்தை வென்றவன். அவனுடைய பேர் கால பைரவர். அவரை நான் கேட்டேன், இந்த அன்பு மகனுடைய இல்லற வாழ்க்கையை பற்றி என்ன விளக்கம்னு கேட்டேன். பொல்லாதவளை துணையாக கொண்டு பொற்காலம் பிறக்கும் என்று கற்பனை செய்து விட்டார்கள். ஜாதகன் சொன்ன பொய்யை நம்பி தன் வாழ்வை பறிகொடுத்து விட்டார்கள் என்பதே எனக்கு கிடைத்த வாக்கு. கால் ஒன்று வரலாம். அவர்களுக்கு கிரக நட்சத்திரத்தின்படி பொருத்தம் இருக்கு என்று சொன்னார்கள். ஆனால் ஜாதகத்தினுடைய ஸ்தான பலன்படி பாக்கியஸ்தானத்தில் குறையுள்ள ஒரு பெண்மணி அவள். தாலி பாக்கிய நிலைக்கும் என்ற பாக்கிய சக்தி அவளுக்கு இல்லை. அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்காமல் கல்யாணம் முடிக்கக்கூடாது. அப்படி முடித்த ஜாதகம் தான் உன் மனைவி. புரியுதா? எல்லாருமே நட்சத்திரத்தை மட்டும் வச்சே பொருத்தம் பார்க்குறீங்க, அது தவறு. லக்கணத்துக்கு எத்தனாவது இடத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பெண்ணினுடைய ஒன்பதாவது பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது இடம் கணவனுடைய ராசியாக இருக்கிறதா அல்லது லக்கணமாக இருக்கிறதா? அந்த ஸ்தானாதிபதியுடைய இருப்பு எங்கே இருக்கிறது? பகைத்த வீடா அல்லது சுபிட்சமான வீடா நீச வீடா என்பதை ஆராய்ந்து ஜோதிடர்கள் இனிமேல் சொல்ல வேண்டும். இதுதான் உண்மை. ஒருத்தன் சொன்னா சாதகம் தான் இந்த குடும்ப வாழ்க்கையவே நிர்ணயிக்கிறான்னா, இப்போ உங்கள் குடும்பத்தை எப்படி நிர்ணயிச்சிருக்கான் சாதகன்? ரொம்ப அழகாக நிர்ணயிச்சிட்டான். சோதிடன் கடவுள் இல்லை, அவன் ஒன்று புத்திசாலி, அவன் ஒரு அறிவாளி, மதிக்க தகுந்தவன், போற்ற தகுந்தவன். அவ்வளோதான் விஷயம். உண்மையா இல்லையா? அந்த கலைஞானம் யாருக்கும் கிடைக்காது. அவனுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா அந்த சோதிடன் முற்பிறவியில் அவன் பாக்கியம் செஞ்சவன். அதான் உண்மை. ஆனால் அவருடைய கண்களையும் மறக்கிறது என்றால் மறைக்கிறது என்றால் அதுதான் விதியாகும். இவன் இந்த பிறவியில் ரெண்டு பேரும் கழுத்துல தாலி கட்டணும்னு இருக்கும் பொழுது அப்போ முதல் தாரத்தை சோதிடன் கண்ணை மறைச்சாதான் இந்த சம்பவம் நடக்கும். விதிநாதன் அங்கே வந்தான், விளக்கம் கொடுக்கும் சோதிடன் கண்களை மறைத்தான். முதல் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த கல்யாணம் கோர்ட்டில் தீர்ப்பான பிறகு நமக்கு நடக்கும். இதுதான் உண்மை. தீர்ப்பு வரை காத்திருந்தால் இளமை பறி போயிடும். அப்போ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபார் அந்த பேச்சுவார்த்தையில் தெளிவடைச்சிட்டு அடுத்த வாழ்க்கையை தேடுவதே புண்ணியமானது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். திருமண வாழ்க்கையை தை மாதத்துக்கு பிறகு பேசுவோம். இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாகனத்திலும் உங்கள் குலதெய்வம் பேரை போட்டிருக்கீங்க.
ஆனால் என் பேரை எழுதலையே. என் பேரை எழுதி வண்டியை ஓகோன்னு ஓட்டுங்க. இன்னும் இருபத்தி மூணு வண்டி தாரேன். இப்போ எத்தனை பஸ் வச்சுருக்க? கார் எத்தனை கார் வச்சுருக்க? ஐம்பது. இன்னும் இருபத்தி மூணு காருக்கு உனக்கு உத்தரவு இருக்குது. வெற்றியாக்கி தாரேன். ஓராண்டுக்குள்ளே வெற்றியாக நடக்கும். இந்த அப்பா ஜெயிக்கிறேன், பல கோடிக்கு அதிபதியாயிரு. ரெண்டு இடத்துல ஆஃபீஸ் போட்டிருக்கலாம், மூணு இடத்துல போட்டிருக்கலாம். அதில் ஒரு இடத்த அலுவலகத்தில் உனக்கு திருப்தி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் நல்லவனை கொண்டு வந்து வச்சு அதையும் உனக்கு சந்தோஷப்படுத்துகிறேன். வெற்றி அடைங்கள் செல்வங்களே, வாழ்க. காசு அப்பனுக்கு கொடுத்தா மகனுக்கும் கொடுத்தாச்சு, என் பிள்ளை கையிலையும் வேணுமில்ல ஆசையை பாரு பிள்ளைக்கு. சரி, நல்லா இருங்க மக்களே, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆனந்தம் படைங்கப்பா, ஆனந்தம் படைங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் சரி. அதே கோயாமுத்தூர் எல்லை என் பாட்டை வித்து சொத்து எனக்கு கிடைக்குமா? உங்களுடைய தாத்தா வீட்டு சொத்து இருக்கிற இடத்துக்குள்ள போய் பார்த்தேன். நான் கற்பராயன் சாமி அந்த எல்லையில் இருக்கேன். இருக்கனா? அந்த தோட்டம் துறவு கொள்ள கடைசி பகுதியில் போய் பார்த்தேன். அந்த இடத்துக்குள்ள நாகம் சம்பந்தமான இடங்கள்லாம் நிறைய இருக்கு. அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. மறைபொருளாய் ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. ஆனால் அந்த சொத்துக்கு இரண்டு பேர்கள் போட்டி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தர முடியாது, வந்ததை பார்ப்போம் அப்படிங்கிறதுல இருக்காங்க. இப்போ அந்த சொத்தை வாங்கி தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவான். அந்த சொத்தை வாங்கி தாரேன். உன் பிள்ளைக்கு என்னம்மா செய்யணும்?
அவன் நல்லா படிக்கணும். இந்த வருஷம் ப்ளஸ் டூ நல்லா வாங்கணும்.
பக்கத்தில் வா. என்ன குரூப் படிக்கிறே?
அக்கௌண்ட்ஸ்.
பக்கத்தில் வா. கொஞ்சம் கண்ணை மூடி உன்கிட்ட ஒரு கணக்கு போடுவான். கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க. ஃபார்முலாக்கள்லாம் நிறைய மனசில் நிற்க மாட்டுக்க. என்ன உண்மையா இல்லையா? பொய் சொல்லு தாத்தா பொய் சொல்லுதுன்னா நீ சொல்லுதியா? நீ தானே பொய் சொல்லுத. கால் வந்துட்டு வா. ம். அப்போ இவளுக்கு கொஞ்சம் ஓகே பண்ணி விடணும் நம்ம, சரியா? ம். பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா.
பின்னால் தள்ளி உட்காருங்க.
சிஏ படித்தனா மூன்றாவது முறையில் வெற்றி அடைஞ்சிருவேன். சிஏ படித்தால் மூன்றாவது முறை எக்ஸாமில் வெற்றி அடைவாய். படிச்சிரு, ஜெயிச்சிருவான். உன் புருஷன் வெளிநாட்டில் இருப்பான், கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணுவான். நல்லா இரு. கருப்பசாமிக்கு கோவையிலிருந்து கேரளாவில் தொடர்புடையவன். தம்பி, உனக்கு என்ன வேணும்? சொத்து பிரச்சனை நீதிமன்றத்திலிருந்து நான் வழக்காடி உனக்கு வெற்றியை தரணும். ஒரு பக்கம் நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து எதிரிகள் பக்கத்தில் ஜெயிக்க வைக்கக்கூடிய நிலைமை இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வின் பண்ணக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலைகள் உனக்கு இல்லை. ஆனால் எப்படியாவது இந்த முறையில் ஜெயிக்கிறதா அடுத்த முறையில் இன்னொரு கோர்ட்டில் போட்டு ஜெயிக்கிறதான்னு நான் ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே கோர்ட்டில் உனக்கு தீர்ப்பு கண்டிப்பாக வேணுமா? கருப்பசாமிக்கு வாப்பா.
தை மாதம் வரை அவகாசம் இருக்குது. இன்னொரு வாய்தான் நீ அட்டன் பண்ணிட்டு என்னை வந்து பாரு. அடுத்த அடியை பிடிச்சி தரேன், வெற்றியாக்கி தரேன். தொடர்ந்து என்னை பிடித்தால் வெற்றி அடைவாய். குறையில்லாமல் நடந்துவோ வெற்றி உண்டு. போயிட்டோம். கருப்பசாமிக்கு ஈரோடு பிள்ளையினுடைய மனதை மாற்றி கொடு கருப்பசாமி அப்படின்னு கேட்டு வந்தவங்க. ஆறாண்டு காலங்கள் பொல்லாத கடன்களும் வருமானம் தங்காத வேட்கையும் உடல் ஆரோக்கியத்தில் குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பிள்ளையினுடைய எதிர்காலத்தை சிந்திக்கும் பொழுது பிள்ளையினுடைய மனநிலைகள் உன் சம்மதத்துக்கு கட்டுப்படவில்லை. இந்த மனோபாவனை நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு மாற்று செய்ய வேண்டும் என்பது உன்னுடைய பாடு. கால் ஒன்று வரலாம். உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன், பிள்ளையினுடைய மனதை மாற்றி பெருமையாக்கி தாரேன். இந்தா மலர். அதே ஈரோடு கால் விழுந்துக்கா மகனே. கேட்ட வரம் கொடு. என்ன கேட்பான்? என்னதான் கேட்ட போகிறான்? முன்னாடியே கேட்பான். என்ன கேட்பான்? அதான் நீ வரும்போது என்னத்தை கேட்ட போகிறான்? பொண்டாட்டியை கேட்பான்னு சொன்னேன். கரெக்டாக அதை தானே கேட்கான். கல்யாணம் முடிக்கணும் முடிச்சவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? சொல்லுங்க பாப்பா. எல்லாரும் ஒருத்தனும் சொல்ல மாட்டான். கால் வந்துட்டு ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு முடிவெடுத்து வச்சிருந்தியே, அது என்னாச்சு?
அது அவங்க அப்புறம் அதுக்கப்புறம்
சம்மதிக்க மாட்டேக்காங்க, விஷயத்துக்கு வர மாட்டேக்காங்க.
சொத்து
இப்போ அவ வேணுமா வேற வேணுமா?
இல்லை, வேறு தான் பார்த்துட்டு
நல்ல பொண்ணாக கிடச்சவ. ஆனாலும் அது கொஞ்சம் லைன்லேயே இருந்துக்கிட்டு இருக்கே, அதான் பார்த்தேன். அது சும்மா ஒரு நேரப்போக்குக்கு பேச்சுவார்த்தைடா, அது செட் ஆகாது. அவங்க அப்பா ஆத்தா ஒன்று எடை போட்டு பார்க்குறாங்க, சரியில்லை.
சொத்து.
அதனால் வேறு இடத்துல கல்யாணத்தை முடிச்சிருவோமா? அதான் மிக சரி. கண்ணை மூடு பாப்பா, நீ பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. பிறக்கும் வருஷத்தில் ஆறாவது மாதம் கல்யாண காலம் தொடங்கும். என்னைய மூன்றரை மணிக்கு பார்த்துட்டு போ, வெற்றியாக்கி தரேன், ஜெயிக்கிறேன். இந்தா நல்லா. கருப்பசாமிக்கு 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 மைசூர். ம் அப்படியா? ம் January, April, March, April, May, June, July, July, August, September, October. ஆ நல்ல நேரம் வந்தாச்சே, கால் வந்துட்டு வரலாம். நான் படிச்சுக்கிட்டேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உன் பேர் என்னடா தம்பி? என்ன உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? நீ சொல்லு.
பேர் சொல்லுவானா? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆட்களுக்கு ஒரு பய உணர்வு. சரி, கொஞ்சம் எல்லாரும் மன ஒருமைப்பாடோடு ஒருநிலைப்பாடணுங்க. இப்போ வந்து பத்தாவது மாதம் நடக்கும், அப்படி தானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாவது மாதம். பதினோராவது மாதத்துக்கு பிறகு இவனுடைய மனநிலை திரும்பும், இவனுடைய ஆரோக்கியம் மாறும், கை கால்களில் பலம் கிடைக்கும். அதான் மாதத்தை எண்ணி பார்த்தேன். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. இப்போ என்ன மாதம்? பத்தாவது மாதம். பதினோராவது மாதத்துக்கு பிறகு இவன் வெற்றி அடைவான். இப்போ கனி கொடுக்க சொல்லி கட்டளை ஆயிடுது. சாமிக்கு நேரம் வண்டியை வை. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. இங்கே கிழக்க பார்க்க அப்பனே.
பின்ன பின்ன பின்ன. ஆ சரி.
போடா குட்டி பேரா. கூப்பிடு கருப்பசாமியா.
வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, பாண்டி சித்தருக்கு, வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
ஐயா பார்த்து நிப்பாட்டுங்க. ஆ பின்னாடி வா, பின்னாடி வாங்க.
பக்கத்தில் நிப்பாட்டிக்காங்க. யாரும் தொடைக்கக்கூடாது, அவனை தொடக்கூடாது. பதினோராவது மாதம் கூப்பிட்டு வரணும். என்ன ஜெயிக்க வச்சுருவான், ஜெயிச்சிடலாம். தாயே உன் மனக்கவலை நீக்கிடுவேன், தக்கனல் மருந்தளிப்பேன், சேயினை எழுப்பிடுவேன், சேர்ந்து விளையாட செய்திடுவேன். அலே குட்டி பேர, உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? லோய், உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன? நீ சொல்லு, உன் பேர் என்னடா? ம், அப்பா எழுப்பிடலாமா? சரி. தண்ணி தண்ணி. அசையக்கூடாது. கருப்பசாமிக்கு, கூப்பிடுங்க கருப்பசாமிய.
வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு வாலியப்பாறை கருப்பசாமிக்கு.
தொடச்சி விடுங்க. உன் பேர் என்னடா? ஆ, என்ன பேரு? என்ன உன் பேர் என்ன? என்னடா பேரு? என்ன என்ன பேரு? என்ன பேருடா? கருப்பசாமிக்கு. உன் பேர் என்னடா தம்பி? இல்லை, உன் பேர் என்ன? என்ன பேருடா? என்ன பேரு சொல்லு? என்ன பேரு? இல்லை, என்ன பேரு? என்ன பேருடா? ஏய் சொல்லிடே தம்பி. சக்தி சொருபாய நமோ நம. சரி, அதே கொடுக்கணும் கொடுக்கணும். அதெல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக நடக்கணையா? ஆ, ஓ மைசூர் தானே? கால் வந்துட்டு வா. இல்லை தம்பி, கல்யாணம் முடிக்கிறானா? யாரவன்? கேட்டு பார்ப்போம். தண்ணி தாங்க. என்ன வேணும் பையனுக்கு? என்ன செய்யணும்? பேச்சை கேட்க மாட்டான். இன்னொருத்தி கூட சேர்ந்துக்கிட்டு இருக்காமலா எப்படி வருவான்? கால் வந்துட்டு வா. பங்குனி உத்தரம் முடியட்டும், உன் மகனை உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன், உன் இஷ்டப்படி நடக்க வைக்கிறேன். அது வரை அவன்கிட்ட நீ போராடுன்னு சொன்னால் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி போயிடுவான். பக்கத்தில் வா, இந்தா வெற்றியாக்கி தாரேன், நல்லா நீ வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திண்டுக்கல். என் பொண்டாட்டி என் பிள்ளையெல்லாம் என் சொல்லுக்கும் என் கருத்துக்கும் மாறுபட்டு இருக்குங்க. ஒரு சொத்து என் பங்குக்கு கோடி பணம் வரணும், அதை வர வச்சு தரணும் அப்படின்னு கேட்டு வந்தது யாருப்பா? மகன் ஒருவன் எதிர்த்து போராடுகின்ற மனம் உடையவன், வழிகாட்டியாக இருப்பாள் மனைவி. தூக்கி எறிந்தாள் துணை நீ வேண்டாம் என்று. ஆனால் சொத்து வந்துவிட்டால் சொந்தம் பறந்து வந்துடும். இப்போ சொத்து வேணுமா சொந்தம் வேணுமா? ரெண்டு வேணும். வந்தவுடனே உன் பொண்டாட்டியை தாக்கணும்னு நினைக்கிறியே, எடிச்சவனானா? கால் வந்துட்டு வா. உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன், சொத்தையும் தருவேன். உன் பொண்டாட்டியை தாக்க மாட்டேன், ஆபத்தை விளைவிக்க மாட்டேன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணணும். சொன்ன சொல்லி தருனா உனக்கு உயிர் போயிடும். கால் வந்துட்டு வா. இவன் சப்ஜெக்ட் இன்னைக்கு வரும்னு இறைவன் நினைத்து தான் இன்னைக்கு என்னை பேச வச்சான். குற்றங்களை மன்னிக்கும் குணம் வேண்டும், குற்றங்களை மறக்கிற மனம் வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு தத்துவமாக முதல் ஸ்பீச்சில் நம்ம பேசணும். அதுக்கு தகுந்தாற் போல வந்திருக்கா இன்னைக்கு விஷயம். குற்றத்தை நீ மறக்கணும், மன்னிக்கணும். உன் சொத்தை நான் கோர்ட்டு மூலமாக வாங்கி தரணுமா, பஞ்சாயத்து மூலமாக வாங்கி தரணுமா?
கோர்ட்டெல்லாம் போக வேண்டாம், பஞ்சாயத்து மூலியமாக என்ன பண்ணுறது?
நாலு பேர் இருந்து பேசுவேன், அதில் ஊடால நானும் இருப்பேன். உன்னுடைய பங்கு வந்து சேரும், கோடிக்கணக்காக மாறும். உன் பிள்ளைகளை உன்னை போற்றுவாங்க, உன் மனைவி உனக்கு அடங்கி நடப்பா. அவளுக்கு ஆபத்து நீ விளைவிக்கக்கூடாது. இந்தா பணமும் தந்தேன், நல்ல பண்பையும் தந்திருக்கேன். நல்லா இரு மகனே, வாழ்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு போப்பா, அவசரப்பட்டுறாதப்பா. ஆ சரி. அதே திண்டுக்கல் பகுதி தன்னுடைய தொழிலும் நானும் கடன்பட்டு இருக்கோம்னு கேட்டு வந்தவன். கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆமாம், வீட்டில் தான் இருக்குது சார்.
பொண்டாட்டி எங்கே இருக்கா? அப்படி எனக்கு இங்கே வர்றது தெரியுமா?
தெரியாது சொல்ல சாமி.
ஏன்டா ஏன் சொல்ல போக மாட்டான் உனக்கு தெரியுமா? ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு நாளும் கோயில் போகணும்னு இல்லை, அவன் இஷ்டத்துக்கு கொஞ்சம் அங்கங்கே போகிறான். எங்கேயா நாயா கிடந்த அலையுதுன்னு நாளைக்கு கேட்டு சண்டை போட்டுருவான்னு நினச்சி இங்கே வரோம்னு சொல்லிட்டு அங்கே போகலாம், அங்கே வரோம்னு சொல்லிட்டு இங்கே போகலாம், நம்ம எங்கேயும் போகலாம். சுதந்திரத்தை கையில் வச்சுக்கணும்னு புள்ள பொண்டாட்டி அப்படியே ஆட்டி அடக்கி வச்சுருக்கான். என்னடா வேணும் தம்பி? ஏன்னா நீ எடுத்த எடுப்புக்கு இன்னொரு பொண்டாட்டி தேவையான்னு கேட்ட மாதிரி இப்போ என்னடா வேணும் உனக்கு?
கோயில் ஓடி கொடுக்கணும் சாமி.
ஆ சரி,
கடன் ஒன்று தீர்த்து கொடுக்கணும் சாமி.
கடனை தீர்த்து தாரேன்.
சரி சாமி.
ஆமாம், ஒரு சேவல் அறுத்து கிடக்காது. எங்கே எதுவும் கோயில்களுக்கு சேவல் கொடுப்பீங்களா?
இல்லை சாமி.
முனீஸ்வர சாமி எங்கே இருக்காரு?
முனிப்பு சாமி, பெறாதூர் சாமி.
அப்படியா, அங்கே அறுத்து போட்டிருக்காங்களே.
மலை இல்லை சாமி.
ஆமாம் ஆமாடா, அந்த சாமி எனக்கு அதை காட்டுதாருடா.
சாமி. ஆமாம் சாமி, முனிப்பனுக்கு சேவல்லாம் இருக்க மாட்டாங்க சாமி. எங்களுக்கு இது கொண்டு எது எதிர்மாறா செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல சாமி.
ஆ நடந்து கிடக்குடா, அது என்னன்னு தெரியலை.
அப்படியா சாமி? சரி சாமி.
ஆனால் அப்படி ஒரு தெய்வம் அங்கே இருக்குது. உன் கடன்களை தீர்த்து தாரேன்.
சரி சாமி.
பொண்டாட்டிட்டு அடிக்கடி வாக்குவாதமும் பிரச்சனையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்
இதற்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இன்னொரு பொம்பளை உன்கிட்ட பேசக்கூடிய ஒரு விதியும் நேரமும் இருக்குது. என்ன செய்யலாம்?
அது வேண்டாம் சாமி.
அப்படியா, சும்மா வந்தது போதும், இவ்வளோ நாள் இருந்தது போதும். அவள்கிட்ட நீ மாட்டிக்கிட்டேன்னா உன் பணமும் போயிடும், உன் நிம்மதியும் போயிடும். வேலைக்கு போனால் வேலையை மட்டும் பார்ப்பியா, இந்த வேலையும் சேர்த்து பார்ப்பியா? குழப்பமில்லாமல் நடத்தி தாரேன் மகனே. இந்தா கை நிறைய பணம் தாரேன், அமைதி நிறைந்த வாழ்க்கையை தாரேன். ஒன்றரை மாதம் கழித்து வேற ஒரு தொழில் அமையும். சந்தோஷமாக இருப்பப்பா. இந்தா நல்லா இருக்கும். கை நடுங்குது, குடிப்பியா? லேசா. ஆ சரிப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? அது யாரு? அக்கா அண்ணன் வாங்கினேன். எந்த பிள்ளையை பற்றி கேட்கணும்? பையன் எங்கே இருக்கான்? சாமியை கும்பிட மாட்டீங்களே. பையனுக்கு என்னென்ன செய்யணும் ஆகணுமோ? ஏன் அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சா நம்ம ஏற்றுக்கிட்டா என்ன? ஏற்றுக்கலாம். இப்போ தான் நீங்கள் உத்தமர்கள். கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. தைப்பூசத்துக்கு பிறகு அவன் கல்யாணத்தை நிர்ணயிப்போம். அவனுடைய மனநிலைகள் வாழ்க்கையை பற்றி வெறுத்து விரக்தியாகி வேதனையுற்றிருக்கிறான். சிறந்த தொழிலையும் உரிமையான ஒரு மனைவியையும் கொடுக்கிறேன். ஆனால் அவன் தகாத ஒரு ஆசை வச்சிருக்கான். புரியுதா? பழைய சட்டையை போடலாமாப்பா? தீபாவளிக்கு போடக்கூடாதுல்ல, புது சட்டை தான் போடணும். பெரிய மனுஷன், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கா.
புரியுது புரியுது.
பழைய சட்டையை கலத்திட்டு புது சட்டையை போட்ட மாதிரி புதுமையான பெண்ணை கொண்டு வந்து திருமணம் நடத்தி தரேன். இப்போ புரியுதா? வெரி குட், நடத்தி தரேன். நல்லா இருங்க. என்ன செய்தே? அப்படியா? கண்ணை மூடு, நான் பார்க்கட்டும். என்னைய நினச்சி கண்ணை மூடு. ஒன்றுமே நடக்கலை. வாயு வந்து ஒரு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு முன்னும் முன்னும் போக விடாமல் குத்திக்கிட்டு இருக்கு. சரியா? வாயுவுக்கு மாத்திரை சாப்பிடு, இன்ஜெக்ஷன் போடு, சரியாயிருவோம். போ, நடத்தி தாரேன். இந்த மகளே செல்வமாக இருப்ப.